கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் பத்தாவது வாரம் வியாழன் கிழமை. இறையேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய மனித சமூகம் பல்வேறு விதமான கட்டுகளினாலே கட்டப்பட்டு துன்பத்திலே, துயரத்திலே, சோர்விலே, வேதனையிலே, மனத்தளர்ச்சியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எப்படியாவது விடுதலை பெற வேண்டும், யாராவது எனக்கு விடுதலை கொடுப்பார்களா என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். பயத்தினாலும் கலக்கத்தினாலும் குழப்பத்தினாலும் வாழ்வு இழந்தும் தவித்துக் கொண்டிருக்கின்ற ஆன்மாக்களுக்கு இன்றைய வார்த்தையின் வழியாக இறைவன் ஆறுதலை கொடுப்பவராக இருக்கின்றார். தூய ஆவியானவர் எங்குண்டோ அங்கு விடுதலை உண்டு என்று சொல்லப்படுகின்றது. பெந்தகோஸ்து விழாவில் கொண்டாடி இதோ தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த பரிசுத்த ஆவியால், இறைவனுடைய ஆவியால், கிறிஸ்துவின் ஆவியால் இயக்கப்படுகின்ற கடவுளுடைய பிள்ளைகளாக நாம் மாற்றப்படுகின்றோம். கடவுளை அப்பா, தந்தாய் என்று அழைக்க அழைக்கின்ற உரிமை பெற்றுக்கொள் என்று சொல்லி ரோமர் புத்தகம் எட்டு பதினான்கு பதினைந்திலே பவுலியார் சொன்னார். இந்த ஆவிதாமே கடவுளை நோக்கி ஜெபிப்பதற்கு நமக்கு துணை புரியக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லி ரோமர் எட்டு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இத்தகைய வலிமை தருகின்ற, ஆற்றல் தருகின்ற, நம்மை கடவுள் பிள்ளைகளாக மாற்றுகின்ற ஆவியானவர் நம்மில் நிறைவாய் தங்கியிருப்பதை உணர்கின்ற பொழுது ஆவியானவர் நமக்கு விடுதலை கொடுப்பவராக இருக்கின்றார். எத்தகைய விடுதலை? திருத்தூதர்கள் எவ்வாறு பயத்திலே, கலக்கத்திலே, அச்சத்திலே நடுங்கி நின்று நின்று கொண்டிருக்கின்ற பொழுது, ஒளிந்து கொண்டிருக்கின்ற பொழுது பரிசுத்த ஆவி அவர்கள் மேல் நிழலாடி அவர்களுக்கு திடனை கொடுத்தார், விடுதலை கொடுத்தார். பயத்திலிருந்து, கலக்கத்திலிருந்து, அச்சத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்து இயேசுவின் சாட்சியாக மாற்றினார். இதுவே தூய ஆவியானவர் தருகின்ற விடுதலையாக இருக்கின்றது. தூய ஆவியானவர் நோய் நொடிகளிலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பவராக இருக்கின்றார். தீவனுடைய எல்லா விதமான அந்தகார சக்திகள், தீய சக்திகள், ஊழியர்வின் செயல்பாடுகள், இச்சைக்குரிய காரியங்கள் அனைத்தையும் வென்றெடுப்பதற்கான ஆற்றலையும் பலனையும் தருபவராக இருக்கின்றார். ஊனியல்வின் செயல்பாடுகளை கொன்றளித்து ஆவியின் கனிகளால், கொடைகளால் நம்மை நிரப்பி நம்மை இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக மாற்றுபவராக இருக்கின்றார். இத்தகைய விடுதலையை தூய ஆவியானவர் நமக்கு கொடுக்கின்றார். துன்பத்தின் மத்தியிலே இருந்து விடுதலை. திருத்தூதர்மனை பதினாறிலே படிக்கின்ற பொழுது எபேசு நகர் சிறையிலே பவுலும் சீலாவும் அடைக்கப்பட்டிருக்கின்ற பொழுது அவர்கள் தூய ஆவியின் வல்லமை நிறைந்தவர்களாக அவர்கள் துதிக்க ஆரம்பிக்கின்ற பொழுது அவருடைய கட்டுகள் உடைக்கப்பட்டன.
அவருடைய சங்கிலிகள் உடைக்கப்பட்டன, கதவுகள் திறக்கப்பட்டன. அவரோடு இருந்த மனிதர்கள் அனைவருக்கும் இதே அதிசயத்தை காணுகின்ற பாக்கியத்தை இறைவன் கொடுத்தார். இது இறைவன் கொடுக்கின்ற ஆவியின் வழியாக கொடுக்கின்ற விடுதலை. நம் வாழ்க்கையில் கடந்து போகின்ற துன்பங்கள் துயரங்கள் மத்தியிலே இறைவனை துதித்து விடுதலை பெற்றுக்கொள்கின்ற ஆற்றலை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கின்றார். மேலும் தூய ஆவியானவர் நம்மை வழிநடத்தி எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற விடுதலை வாழ்வை நோக்கி அழைத்துச் செல்பவராக இருக்கின்றார். திருத்தூதர் பணி பதிமூன்றாம் அதிகாரத்தை படிக்கின்ற பொழுது பவுலும் சீலாவையும் எனக்கென ஒதுக்கி வையுங்கள் என்று சொல்லி அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை வழிநடத்தி செல்கின்ற பாதைகளெல்லாம் அவர்களை திடப்படுத்துகின்ற, உறுதிப்படுத்துகின்ற, விடுதலை தருகின்ற தேவனாக தூய ஆவியானவர் இருக்கின்றார். அன்பு சொந்தங்களே, இதோ தூய ஆவியானவர் நம்மீதும் பொழியப்படுகின்றார், நம்மிலே தங்கி வாசம் செய்கின்றார், நம்மோடு இருந்து நம்மை இயக்குபவராக இருக்கின்றார். நம்மிலே இருக்கின்ற தூய ஆவியினுடைய வல்லமை உணர்வோம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பத்தொன்பதை படிப்பதை போல தூய ஆவியின் செயல்பாடுகளுக்கு தடை விதிக்கிற என்ற வார்த்தைக்கேற்ற போல நம்மிலே இருக்கின்ற பரிசுத்த ஆவிக்கு மனவேதனை தருகின்ற விதத்திலே நடக்காமலும் அவருடைய செயல்பாடுகளுக்கு தடை விதிக்காமலும் அவரோடு இணைந்து நாம் செல்கின்ற பொழுது ஆவியார் தருகின்ற விடுதலையை எல்லா விதமான கட்டுகளிலிருந்து, பயங்களிலிருந்து, சோர்வுகளிலிருந்து, குழப்பங்களிலிருந்து, நோய் நொடிகளிலிருந்து, தீய சக்திகளிலிருந்து, நம்முடைய ஊனியல்பின் செயல்பாடுகளிலிருந்து ஆவியானவர் தருகின்ற விடுதலையை நம்மால் சுவைத்து அனுபவிக்க முடியும். அத்தகைய அருளுக்காக ஜெபிப்போம். பரிசுத்த ஆவியானவரே, இது இயேசுவிடமிருந்து புறப்பட்டு வந்து எங்களை திடப்படுத்துகின்ற ஆவியானவரை, நிறை உண்மையை நோக்கி எங்களை வழிநடத்துகின்ற ஆவியானவரை, விடுதலை வாழ்வை எங்களுக்கு பெற்றுத் தருகின்ற ஆவியானவரை எங்களை முழுமையாய் ஆட்கொண்டு தன்வயப்படுத்தும், எங்களை உம்முடைய பாதையில் நடத்தி வெற்றியின் மக்களாய் இறை புகழ் பாடச் செய்யும் என்று சொல்லி ஜெபிப்போம். கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிதாமே உங்களை உங்கள் குடும்பங்கள் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் ஏசையா அல்லேலூயா, என் ஏசையா அல்லேலூயா, என் ஏசையா அல்லேலூயா, என் ஏசையா அல்லேலூயா.